Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். பாருங்க, மீனாட்சி அம்மாள் பட்டாபிஷேகம், மதுரை மீனாட்சி பட்டாபிஷேகம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை தாமரை மலர்! 1 2 3 4 5. இங்கேயே 5 தாமரை மலர் இருக்குது. 3 2 5 தாமரை மலர் இருக்குது. புத்தருக்கு ஒன்று இருக்குது. மல்லிகை மணம் தாமரைக்கு ஒன்று. இது வந்து இன்றைக்கி அவ்வளோ மல்லிகை. அதாவது இது வந்து ஃப்ரெண்ட்ஸ், புத்தரை நினச்சா என்ன சொல்கிறது, பகவத்கீதையின் சுருக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புத்தர்னோட போதனையை கேட்டோன்னா வாழ்க்கையில் ஒரு 10 ரூபாய்க்கு கூட ஆசைப்பட முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு இது, ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொன்ன அந்த புத்தரை வந்து நம்ம என்ன சொல்கிறது போங்க. எனக்கு படிச்சுட்டு எனக்கு மயக்கமே வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மதுரை மீனாட்சி பட்டாபிஷேகம். இன்றைக்கி நமக்கு நிறையா பூ கிடச்சிது, அதனால் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி புத்தர் நமக்கு கிடைச்சாரு. அதே மாதிரி பகவத்கீதையின் சுருக்கம். இப்போ வந்து அவ்வளோ ஒரு அழகு மீனாட்சியினோட இது. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்க்குறேன். நைவேத்தியம் வைக்கும் பொழுது நமது அப்படியே மல்லிகை பூவில் ஜொலித்து கொண்டிருக்கும் நமது அம்மா மதுரை மீனாட்சி அம்மா, புத்தர். எனக்கு மயக்கம் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் படிச்சுட்டு. ஒரு 10 ரூபாய்க்கு கூட ஆசைப்படக்கூடாதுன்னு புத்தர் சொல்கிறாரு. ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொல்கிறாரு. அதனால் அவர் வந்து குழந்தையா இருக்கும்போது பிறந்தபோது அவரை வந்து பெரிய ராஜாவோட குழந்தையா பிறக்கிறாரு. அப்போ பிறக்கும் பொழுது அந்த ஒரு முனிவர் வந்து அந்த ஜோதிடர் மாதிரி இருக்காங்க, அவங்க வந்து சொல்லிடுறாங்க, புத்தர் வந்து அதாவது ரொம்ப வயதானவங்க மரணத்தை பார்க்கக்கூடாது, வயதானவங்களை பார்க்கக்கூடாது, நோயாளியை பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்துட்டாருன்னா அவர் இந்த உலக ஆசையெல்லாம் விட்டு துறந்துருவாருன்னு இவங்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து பார்த்துடுறாரு. அப்போ தான் திருமணமும் ஆகுது. திருமணமாகி ஒரு குழந்தையை, ஒரு அழகான இளம் வயது மனைவியும் விட்டுட்டு அவர் துறவரம் போடுறாரு. உலகத்தை வந்து தெரியாமையே வளர்த்துறாரு அவங்க அப்பா. ஆனால் அவர் வந்து அதை பார்த்த உடனே வெளியே வந்துடுறாரு. விட்டுட்டு எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் எல்லாமே விட்டுட்டு, ராஜபோகம் சுகம், அந்த நாட்டு ராஜாவாக இருந்தவர் எல்லாத்தையும் விட்டுட்டு துறவரம் பூண்டுடுறாரு. பார்க்குறாரு, மக்கள் படும் கஷ்டங்களை எல்லாம் பார்க்குறாரு. இப்படி வந்து கஷ்டப்படாமல் மக்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து சொல்கிறாரு, வாழ்க்கையில் எதுவும் ஆசைப்படாதீங்க, அதுதான் ஆசையே துன்பத்திற்கு. எவ்வளோ நிறைய இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு படிக்க படிக்க ஐயோ நம்மளும் புத்தராயிருவோம் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு இதுவாக கொண்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். மதுரை மீனாட்சி பட்டாபிஷேகம்.
மதுரை மீனாட்சி பட்டாபிஷேகம். அப்புறம் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒன்று படிக்கிறேன். கையில் வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டே படிக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அமுதமாய் நைவேத்தியம் காட்டும்போது நம்ம சொல்லணும். அமுதமாய் நிறைத்திடும் அம்புலியாகிய அமுதமாய் உணவுற பயிர்களை ஆக்கினாய் அமுதுகள் அயில்கிறாய் அகட்டினில் அங்கியாய் அமுதுகள் படைத்தனன் அம்பிகை அருள்கவே. ஓம் வம் அமிர்தாத்மிகாயை நித்ய திருப்தியாயை லலிதாம்பிகை அமிர்தோப ஹாரான் நிவேத்யாமி. அப்புறம் கற்பூர ஆரத்தி காட்டும்போது இதை சொல்லணுமா? என்னால் பிடிக்கவே முடியல, என்னால் பிடிக்கவே முடியல. திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அங்கியில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வரி ஜோதினி கங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே ஓம் ஓம் சர்வார்த்திங்காய லலிதாம்பிகையே. முடியல ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் முடியல, ஒன்றும் முடியல, படிக்க முடியல. அதனால் நம்ம வந்து இவ்வளவு அழகான மதுரை மீனாட்சி பட்டாபிஷேகத்தை பார்க்கலாம். நாம் வந்து ஒரு சராசரி மனிதர்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னைக்கு ராஜலக்ஷ்மி தேவி, ரோஜாலக்ஷ்மி தேவி, ஸ்ரீலக்ஷ்மி தேவி, வம்சலக்ஷ்மி தேவி, யோகலக்ஷ்மி தேவி, சதகோடி லக்ஷ்மி தேவி, பூலலக்ஷ்மி தேவி, ஆதிலக்ஷ்மி தேவி, அனந்தலக்ஷ்மி தேவி, அனந்தலக்ஷ்மி தேவி, திரிபுர சுந்தரி தேவி, லக்ஷ்மி தேவி, தீனலக்ஷ்மி தேவி, சீதாலக்ஷ்மி தேவி, கோலலக்ஷ்மி தேவி, கஜலக்ஷ்மி தேவி, கனகலக்ஷ்மி தேவி, வஜ்ரலக்ஷ்மி தேவி, மோகனலக்ஷ்மி தேவி, மாணிக்கலக்ஷ்மி தேவி, அன்னலக்ஷ்மி தேவி, அன்னபூர்ண லக்ஷ்மி தேவி, மகேஸ்வரி தேவி.
லக்ஷ்மிக்கு எத்தனை பெயர்கள்! அம்புஜலக்ஷ்மி, அம்புஜலக்ஷ்மி, கோகுலலக்ஷ்மி, பிரசித்தி லக்ஷ்மி, பிரசன்ன லக்ஷ்மி, பரிபூர்ண லக்ஷ்மி, பூலோகலக்ஷ்மி, கந்தலக்ஷ்மி, மங்களலக்ஷ்மி, உலகலக்ஷ்மி, வேதா சூரியலக்ஷ்மி, வெங்கடலக்ஷ்மி, முத்துலக்ஷ்மி, நந்தாலக்ஷ்மி, நிகிலேஸ்வரி லக்ஷ்மி, கமலலக்ஷ்மி, ரத்தினலக்ஷ்மி, வேதலக்ஷ்மி, வைரலக்ஷ்மி, ஜுவல்லலக்ஷ்மி, அம்புஜலக்ஷ்மி, சாயாலக்ஷ்மி, கன்னியலக்ஷ்மி, விசித்திரலக்ஷ்மி, சோபிதலக்ஷ்மி, சம்சாரலக்ஷ்மி, சாம்ராஜ்யலக்ஷ்மி, சௌகத்தியலக்ஷ்மி, மல்லிகலக்ஷ்மி, புஷ்பலக்ஷ்மி, பலபந்தியலக்ஷ்மி, பிந்துநாதலக்ஷ்மி, பஞ்சதேவலக்ஷ்மி, ஸ்ரீ மத்தியஸ்யலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, அகில முரளீலக்ஷ்மி, வைபோகலக்ஷ்மி, பாக்கியலக்ஷ்மி, அற்புதலக்ஷ்மி, ஆரோக்கியலக்ஷ்மி, ஜனப்பிரியாயை வேதலக்ஷ்மி தேவி, கற்பக லக்ஷ்மி தேவி, நிதான லக்ஷ்மி, சுயம்பர லக்ஷ்மி, கிரிதாரி லக்ஷ்மி, ஸ்ரீ சத்யலக்ஷ்மி, குணதித்தி லக்ஷ்மி, சின்மய லக்ஷ்மி, புவனேஸ்வரி லக்ஷ்மி, மங்கள தேவதா லக்ஷ்மி. அந்த மாதிரி லக்ஷ்மியினோட பெயர்களை நம்ம சொல்லி மாள முடியாது. திருவிளக்கு பூஜை. ஓம் சிவாய நமயே, சிவசக்தியே நமக்கு, இச்சாசக்தியே நமக்கு, கிரியாசக்தியே நமக்கு, ஜோதிலட்சுமியே நமக்கு, மகாலட்சுமியே நமக்கு, தீபலக்ஷ்மியே நமக்கு, தானியலக்ஷ்மியே நமக்கு, தைரியலக்ஷ்மி நமக்கு, வீரலக்ஷ்மி நமக்கு, வித்யாலக்ஷ்மி நமக்கு, ஜெயலக்ஷ்மி நமக்கு, ஜெகலக்ஷ்மி கெஜலக்ஷ்மி நமக்கு, காமலக்ஷ்மி நமக்கு, காமாட்சி சுந்தரி நமக்கு, சுபலக்ஷ்மி நமக்கு, ராஜலக்ஷ்மி நமக்கு, கனகவல்லி தாயாரே லக்ஷ்மி நமக, நவகிரக லக்ஷ்மி நம, ஆண்டாள் நாயகியே லக்ஷ்மி, அலங்கார நாயகி லக்ஷ்மி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிய ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. இப்படி அன்னையினோட திருநாமத்தை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகையினால் நாம் இன்று இந்த மீனாட்சி, மதுரை மீனாட்சியின் பட்டாபிஷேகத்தை பார்த்து நாமும் வாழ்வில் நல்ல நம் செல்வ செழிப்போடு இருக்கணும்னு நான் ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறேன். நமக்கு ஆசையே இருக்கக்கூடாதுங்கிறார் புத்தர். அதுதான் சொல்கிறேனே, 10 ரூபாய்க்கு கூட அவர் ஆசைப்படக்கூடாதுங்கிறாரு. ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொல்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவெல்லாம் நல்லா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை அடுக்கவே அரை மணி நேரம் ஆகிப்போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி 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 லோம் ஓம் சக்தி லக்ஷ்மி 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 ஓம் ஓம் சக்தி பராசக்தி லக்ஷ்மி தேவியே, மதுரை மீனாட்சி தேவியே, லக்ஷ்மி தேவியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி பராசக்தி மகாலட்சுமி ஓம் சந்தானலக்ஷ்மி தைரியலக்ஷ்மி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் மகாலட்சுமியே தாயே மகாலட்சுமியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. NS VLogs-ஐ சப்போர்ட் பண்ணுங்கள், NS VLogs-ஐ சப்போர்ட் பண்ணுங்கள், NS VLogs-ஐ சப்போர்ட் பண்ணுங்கள்.